Praise the Lord. ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை பதினாறிலிருந்து பதினெட்டு வரை. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. ஆம், எங்கள் அன்பு இறைவா, இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஆண்டவர் சொல்றார், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். அப்போ நம்மளை வந்து இந்த உலகத்தில் படைச்சது எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக, இறைவனிடத்தில் வேண்டுவதற்காக, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுவதற்காக. இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. பாருங்க, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை இதான். மகிழ்ச்சியா இருங்க, ஜெபம் பண்ணுங்க, எப்போது நன்றி சொல்லுங்க. அதை தான் கேட்குறாரு. உங்கள்கிட்ட பொண்ணோ பொருளோ செல்வமோ என்கிட்ட கொண்டு வந்து கொட்டுங்க, நீ வந்து இதை காணிக்கையா கொடு, எனக்கு அதை காணிக்கையா கொடுன்னு கேட்கல ஆண்டவர். எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கன்னு சொல்றாரு, நன்றி கூற சொல்றாரு. பத்து தொழுநோயாளிகள் குணமடைந்து போன போது ஒருவர் வந்து நன்றி சொன்னார். அந்த இடத்துல வந்து ஆண்டவர் இடத்துல நன்றி சொல்லிட்டு அப்ப அவர் கேட்கிறார், பத்து பேர் குணமடைந்தார்களே அப்படின்னு. அப்ப அந்த ஒருவருக்கு மட்டும்தான் ஆண்டவர் வந்து நன்றி சொ ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்னா அவருக்கு மட்டும்தான் அவருடைய திருவுளத்தின்படி அவர் அந்த இடத்துல வந்து நன்றி சொல்லிட்டு போனார். அப்ப அதே போல ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து எப்போ ஒரு ஒரு அற்புதத்தை புதுமையை செய்யும் போதெல்லாம் ஆண்டவர் இடத்துல மன்றாடினார், தந்தையின் இடத்துல ஜெபம் பண்ணினார். கானா ஒரு திருமணத்துல திராட்சரசம் தீர்ந்த போது அன்னை மரியாள் சொல்றாங்க, திராட்சரசம் தீர்ந்துருச்சுன்னு இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்லும்போது அவர் தண்ணியை நிரப்புங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இடத்துல மன்றாடினார். ஜெபம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் அந்த தண்ணி திராட்சை ரசமாய் மாறி முதல் புதுமை அந்த இடத்துல நடந்தது. அதே போல யாயிர் மகள் இறக்கிற தர இறந்த போது கூட அவர் அந்த இடத்துல அந்த மகளை கரம் பிடித்து ஜெபம் பண்ணி தான் தள்ளித்தாகும் என்று அவளை கரம் பிடித்து எழுப்பினார். அப்பொழுது பாருங்க, இயேசு கிறிஸ்துவே தந்தை இடத்துல ஜெபிக்கிறார். எல்லா காரியத்திற்காகவும் ஜெபிக்கிறார். எதை செய்தாலும் அவர் ஜெபம் செய்து விட்டு தான் அந்த காரியங்களை செய்கிறார். அது அற்புதமாக நடக்கிறது, அதிசயமாக நடக்குது. அது போலதான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே ஆண்டவர் சொல்றாரு, இடைவிடாது இறைவிட வேண்டுங்க. மூணு வேளை ஜெபம் பண்ணுங்க. காலையில எழுந்தோடனே ஜெபம் பண்ணுங்க, சாப்பிடும்போது பண்ணுங்க, வேலைக்கு போகும்போது பண்ணுங்க, மதியம் சாப்பிடும்போது பண்ணுங்க, இரவு சாப்பிடும்போது பண்ணுங்க, தூங்கும்போது பண்ணுங்க, வீட்டுக்கு வரும்போது பண்ணுங்க, எப்போது ஜெபம் பண்ணுங்க. நாள் முழுவதும் கொடுத்ததுக்காக இந்த இரவு பொழுது நன்றி சொல்லுங்க. நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்காம இல்லை, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை உயிரோடு எழுப்ப வச்சிருக்கிறார். எத்தனையோ பேர் இரவு படுக்கிறாங்க, காலையில அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் நம்மளுக்கு ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறார். அதற்காகவே நன்றி சொல்லுங்க. நம்ம காலையில வேலைக்கு போயிட்டு இரவு வீடு திரும்புறோம், நல்லபடியாக நம்மளை பாதுகாத்து கொண்டு வந்து சொல்ற, அதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணும். அப்ப அது இது வந்து கடவுளுடைய திருவுளம். ஜெபம் பண்ணுங்க, மகிழ்ச்சியா இருங்க, இறைவனிடத்துல வேண்டுங்க. அப்ப கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இது. இந்த திருவுளத்தை நாம் பெற்றுக்கொள்ள ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி அப்பா. இந்த காலை பொழுது உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதிகாலையில் என்னை தேடுவோர் கண்டடைவர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த காலை பொழுது உம்மிடத்துல ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே தூய ஆவியின் வல்லமை, பரிசுத்த ஆவியின் வல்லமையினால நிரப்பி அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் வெற்றியாய் இந்த நாளில் வாய்க்க பண்ண போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் கூட திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த மன்றாட எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமேன்.